இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தாய்லாந்து நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் 12 நபர்களுக்கு சயனைடு கொடுத்து கர்ப்பிணி ஒருவர் கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காங் நகரை சேர்ந்தவர் சாராத் சிங் சிவ்தாபான். இவருக்கு வயது 32. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவர் சிரிபோன் என்கின்ற தோழியுடன் ரட்சாபுரி மாகாணத்துக்கு சுற்றுலா சென்றார். அங்கு புத்த வழிபாடு நடத்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றுக்கு 2 பேரும் சென்றனர். அப்போது சிரிபோன் திடீரென மயங்கி விழுந்து இறந்துவிட்டார். அவருடைய மொபைல் போன், பணம், பர்ஸ் ஆகியவை காணாமல் போனது. இதனையடுத்து அவருடைய உடலை கைப்பற்றிய பாங்காங் போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அவர் சாப்பிட்ட உணவில் சயனைடு எனும் கொடிய விஷம் கலந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் காரணமாக சிரிபோனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் சாராராத் சிங் சிவதாபானிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. சாராராத் சிங் தன்னுடைய முன்னாள் காதலன் உட்பட 12 பேரை சயனைடு கொடுத்து கொலை செய்தது தெரியவந்தது. இந்த கொலைகளை கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் வரை அவர் செய்திருந்ததும் தெரியவந்தது. கொலையானவர்கள் அனைவரும் 33 வயது முதல் 44 வயதை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் எனவும் தெரிய வருகிறது. இவர்களிடமிருந்து பணம் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை திருடுவதற்காக இந்த கொலைகளை செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலைமையில் சாராராத் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவரின் முன்னாள் மனைவி என்பதும் தெரியவந்தது. அவர் தற்போது கர்ப்பமாக இருக்கிறாராம். அவரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் மன உளைச்சலில் இருக்கிறார் என போலீசார் தெரிவித்தனர். அனைவரையுமே சயனைடு கொடுத்து இதே முறையில் அந்த பெண் கொன்றிருக்கிறார். இறந்தவர்களின் உறவினர்கள் கூறுகையில் தங்களுடைய உறவினரின் நகைகள், பணம் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை காணவில்லை என புகார் அளித்திருந்தனர். எனவே கொலைக்கான நோக்கம் பணம்தான் என்று தெரிவிக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் சாராராத் சிங்கின் வழக்கறிஞர் சாராராத் சிங் கர்ப்பமாக இருக்கிறார், அவர் மீது காவல்துறையினர் சந்தேகப்படுவது சரியல்ல, மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் வேறு ஏதேனும் கொலைகள் செய்திருக்கிறார் என காவல்துறை நிரூபித்தால் இந்த குற்றத்தை அதோடு பொருத்தி பார்க்க முடியும். சாராராத் சிங் எந்த குற்றமும் செய்யவில்லை என தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த காவல்துறை, இதற்கு முன்னர் நடந்த இறப்புகள் குறித்து எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை, அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் நடத்தப்படவில்லை, அதனால் முந்தைய மரணங்களிலிருந்து ஆதாரங்களை மீட்டெடுப்பது சவாலான விஷயம். மேலும் இதற்கு முன்னர் இறந்தவர்களின் குடும்பத்தினர் உயிரிழந்தவர்கள் இயற்கையாக இறந்ததாகவே கருதுகிறார்கள் என விளக்கம் அளித்திருந்தார்கள். எனினும் அந்த பெண்ணை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.